குருவின் மலரடியில் லயிக்காத குருவே அபயம், குருவே சரணம், குருவே அபயம், குருவே.
நாம இறைவனை வந்து என்ன பண்ணுவோம்னா, இறைவனுடைய ஒவ்வொரு நாமங்கள் சொல்லி என்ன பண்ணுவோம்னா அர்ச்சித்து வழிபடுவோம். அந்த அர்ச்சனைக்கு தான் இந்த மலர்கள் என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா பயன்படுத்தப்படுகிறது. இந்த மலர்களை நாம எந்த ஒரு இறைவனுக்கு அர்ச்சனை செய்தாலும், நீங்க சிவபெருமானுக்கு செய்தாலும் சரி, அதே பார்வதி தேவிக்கு செஞ்சாலும் சரி, விநாயகருக்கு செஞ்சாலும் சரி, உங்களுடைய அர்ச்சனை பலன் கிடைக்கணும்னா அந்த மலரை சந்தன குழம்பில் தொட்டு இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணா அந்த பிரார்த்தனை முழு வெற்றி. அப்போ மலர் என்பது எதை குறிக்கும்னா சந்திர சுக்கிர சேர்க்கையை குறிக்கும். ஏன்னா சந்திரன் அப்படின்னா அதோடைய வேலிடிட்டி ஒரு நாள் தான், அது உடனே என்ன பண்ணிடும்னா வாடிடும். அதுல இருக்கக்கூடிய மனம் எதை குறிக்கும்னா சுக்கிரனை குறிக்கும்.
சுக்கிரனை குறிக்கும்.
இப்போ சந்தன குழம்பு எதை குறிக்கும்னா குருவை குறிக்கும்.